விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பேருந்தை முந்தி செல்ல முற்பட்ட நபர் விபத்தில் சிக்கி பலியாகி இருக்கிறார். கிளிநொச்சி ஏனையின் வீதி 155ஆம் கட்டை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த பகுதியில் பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிய சந்தர்ப்பத்தில் அதனை உந்துருளி ஒன்று முந்தி செல்ல முற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அதே திசையில் சென்ற பார ஊர்தி ஒன்று குறித்த உந்துருளியுடன் மோதுண்டதில் இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. இதன்போது உந்துருளியில் பயணித்த கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த ஒருவரே விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். சம்பவத்துடன் தொடர்புடைய பார ஊர்தியின் சாரதி கிளிநொச்சி காவல்துறையில் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெல் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம் வைத்திருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். உலக அளவில் அதிகரித்து வரும் உணவு தேவையை பயன்படுத்தி விவசாயத்தை நவீனமயமாக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். இலங்கை தொழில் நிபுணர்கள் அமைப்பின் 37வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது பயிர்ச்செய்கைக்காக பயன்படுத்தப்படாத சுமார் 3 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தலாம். அத்தோடு நெல் உற்பத்தியை அதிகரிக்கவும் திட்டமிட்டுள்ளோம். விவசாயம், பால் பண்ணை மற்றும் புதிய பயிர் உற்பத்திக்காக பெருமளவான காணிகளை விடுவிக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இதனிடையே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார். AHM ஃபவுசிக்கு 10 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் AHM ஃபவுசிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 10 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்கான கடூழிய சிறை தண்டனை விதித்திருக்கிறது. 2010ஆம் ஆண்டு அவர் அனர்த்த முகாமைத்துவ ராஜாங்க அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் வெளிநாடொன்றினால் அமைச்சு அலுவல்களுக்காக வழங்கப்பட்ட வாகனத்தை அவர் தனிப்பட்ட வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கிறார். அத்தோடு இந்த வழக்கில் அவருக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக பதவி விலகியதன் பின்னர் AHM Fowzie நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.